Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பாபு காணொலி ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தேவையில்லாத ஒரு சில கேவலமான வேலை பார்க்குறவங்கள பார்த்து
இதுக்கு பேர் தான் மாமா வேலைன்னு சொல்லுவாங்க.
எதுக்கு ஆரம்பத்திலே இப்படி அப்படின்னு கேட்கலாம். அது எதுக்காகன்ட்டு இந்த காணொலிக்குள்ள பார்ப்போம். அதை தொடர்ந்து பாருங்க, வழிப்பறி நாட்டில் பாருங்க, ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் பறிச்சு வழிப்பறி பண்ண பாக்குறாங்க. யாருங்க? காங்கிரஸ். ஆனா பாருங்க, நாங்க நாட்டை காப்பாத்துறதுக்காக டைம் டிராவல் பண்ணி முன்னூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் போயின்னுக்குறோம். இப்படி நாட்டை காப்பாத்துறன்ட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம், அதுவும் பாருங்க முன்னூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விஷயத்தெல்லாம் பேசி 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 அதன் மூலமாக பாருங்க ஒட்டுமொத்தமான விஷயத்தை இவங்க கோட்டை விட்டாங்க. அதுவும் சாதாரணமான விஷயத்த சாதாரணமா கோட்டை விடல. அவங்க கோட்டை விட்ட விஷயம் என்ன மாதிரி விஷயம் தெரியுங்களா? அதைத்தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள அவங்க விட்ட கோட்டையோட அவங்க கட்டினுக்கிற கோட்டையோட சேர்த்தே பார்க்க போறோம். வழிப்பறி பண்றாங்க யாருங்க? காங்கிரஸ் கட்சி. எந்த விஷயத்துலங்க? இடஒதுக்கீடு விஷயத்துல. அதாவது பாருங்க, ஓபிசி கோட்டாவை ஒட்டுமொத்தமா வாயில போட்டுக்கிறதுக்காக இடஒதுக்கீடை வழிப்பறி பண்றாங்க. காங்கிரஸ் கட்சி இடஒதுக்கீட்டுல வழிப்பறி பண்ணி வாயில போட்டுக்க பாக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை யாரு சொல்றதுங்க? இதை போல உன்னதமான உத்தமமான விஷயத்தை யாரு சொல்லுவாருன்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
Modi Modi Modi.
Attendance போட்டாரு அவர்தான். நேற்றைய தினம் பாருங்க, நரேந்திர மோடி அவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது அவர் கையில எடுத்த அந்த ஆயுதம் என்பது ஓபிசி கோட்டாவை காங்கிரஸ் வழிப்பறி பண்ணி வாயில போட்டுக்க பாக்குறாங்க. அப்படி ஓபிசி கோட்டாவை வழிப்பறி பண்ணி யாருக்கு கொடுக்க பாக்குறாங்க? இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க பாக்குறாங்க.
அவங்களுடைய அறிக்கை பத்திரிகையில காட்டுனதும் மக்கள் அதை படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாங்க காங்கிரஸோடைய உண்மையான முகம் என்னன்னு, காங்கிரஸோடைய உள்நோக்கம் என்னன்னு. அப்புறம் திரைக்கு பின்னாடி காங்கிரஸோடைய ஹிடன் அஜெண்டா என்னங்கிறது நாட்டுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நாட்டின் காதுகள் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. நாடு அதிர்ச்சி அடைஞ்சிருச்சு. அப்புறம் இப்போ ஒவ்வொன்னா அவங்க எல்லாரும் அவங்க எல்லாருடைய உண்மைகளும் நாட்டுக்கு எதிரில வர ஆரம்பிச்சிருச்சு.
இது குறித்து நேற்றைக்கு முன்தினம் வெளியிட்ட ஒரு காணொலியில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பதிவு பண்ணியிருந்தோம். ஏஎன்ஐயில் வெளியான ஒரு செய்தியை குறித்து நண்பர்களின் கவனத்திற்காக அதில் இருந்து சில துளிகளை இணைக்கிறோம் பாருங்க. கர்நாடக அரசோட தரவுகளின்படி மாநில அரசின் கீழ் இயங்கும் கல்வி நிறுவனங்களில் கொடுக்கின்ற அந்த வேலை வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த வேலை வாய்ப்பு இடஒதுக்கீட்டுல எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. கர்நாடகா மாநிலத்தில் உள்ள முஸ்லிம்களின் சாதிகள் மற்றும் சமூகங்கள் அனைத்தும் பாருங்க ஓபிசி பட்டியலில் சேர்த்திருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, கர்நாடகா மாநிலத்தில் உள்ள அனைத்து முஸ்லிம்களும் ஓபிசியாக கருதப்படுகிறார்கள். இதெல்லாம் என்னங்க நியாயம் அப்படின்னு இதை ஒரு ஆதாரமா தூக்கிட்டு வர பட்சத்துல அப்ப இந்த ஆதாரத்தையும் பாத்துருங்க. குஜராத் மாநிலத்தில் உள்ள சென்ட்ரல் லிஸ்ட், ஓபிசியோட சென்ட்ரல் லிஸ்டை குறித்து National Commission for Backward Classes, a constitution body under Article three thirty eight B of the Constitution of India. இந்த பக்கம் சென்ட்ரல் லிஸ்ட் ஆஃப் ஓபிசிஸ் அப்படின்ற ஒரு பக்கம், குஜராத் மாநிலத்தில் உள்ள ஒரு பக்கம். அந்த பக்கத்துல மூணாவது லைன்ல என்ன இருக்குன்னு பாருங்க. முஸ்லீம், கர்நாடகா மாநிலத்தில் உள்ள முஸ்லீம்களின் சாதிகள் மற்றும் சமூகங்கள் அனைத்தும் ஓபிசியில சேர்க்கிறாங்களே, இனிமே கர்நாடகா மாநிலத்தில் உள்ள முஸ்லீம்கள் அனைவரும் ஓபிசியாக கருதப்படுவார்கள் அப்படின்னு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்படுறவங்க குஜராத் மாநிலத்தில் இருக்கிற முஸ்லீம்களும் பாருங்க ஓபிசி பிரிவுல தான் இருக்கிறாங்கன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. முஸ்லீம்ல உள்ள டுவெண்ட்டி ஃபைவ் காஸ்டும் ஓபிசி கூட தான் இருக்கிறதா சொல்லுது. இப்ப நரேந்திர மோடி அவர்கள் காலத்துல இருந்து இன்றைக்கு குஜராத் மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல்வராக இருக்கிற ஒட்டுமொத்தமான எல்லாருமே மத ரீதியான இடஒதுக்கீடை கொடுத்து இஸ்லாம்ல இருக்கிற இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட காஸ்டை கொண்டு போயிட்டு ஓபிசியில சேர்த்ததே காங்கிரஸ் தானா? நரேந்திர மோடி அவர்களுக்கும் சரி, நரேந்திர மோடி அண்ட் கோ அந்த கட்சியில் இருக்கிற ஒட்டுமொத்தமாக எந்த கட்சிங்க,
Parti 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 particularly B J P.
அந்த கட்சிக்குள்ள இருக்கிற A to Z Narendra Modi அவர்கள் உட்பட எல்லாருக்கும் பாருங்க, அந்த இடஒதுக்கீடை குறித்த புரிதல் இல்லையா, இல்ல புரிதல் இல்லாத மாதிரி நடிக்கிறாங்களா? நடிக்கல. மத ரீதியான இடஒதுக்கீடு காங்கிரஸ் கட்சி கொடுக்கறதுக்கு பிளான் பண்றாங்க. அவங்க கட்சி ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா மத ரீதியான இடஒதுக்கீடு வந்துடும்ட்டு மத ரீதியான விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் மத ரீதியான பிளவை எப்படியாவது ஏற்படுத்தி மத ரீதியான கலவரத்தை உருவாக்கி மத ரீதியான ஓட்டு வங்கியை உயர்த்தலாம் அப்படின்ற ஒரு திட்டம்.
வெரி குட்ரா. அது எப்பறம் என்ன பத்திர எல்லா விஷயத்தையும் மிக தெளிவா புரிஞ்சு வச்சிருக்க நீ. அட பேப்பர்ல போடுறானே.
ஏன்னா பாருங்க, ஆடு நனையுதுன்னு ஓனா அழுத கதைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கு. நரேந்திர மோடி அன்கோ எல்லாருமே இந்த இடஒதுக்கீடு விஷயத்துல அக்கறை எடுத்துக்கொள்வது. இடஒதுக்கீடுன்னு ஒன்று நாட்டை இருக்கவே கூடாது. இடஒதுக்கீடு வந்த காரணத்தினால் தான் பாருங்க அந்த இடஒதுக்கீடு சிஸ்டத்தை பேஸ் பண்ணி இவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்கு. அதனால இடஒதுக்கீடு நாட்டில் இருக்கக்கூடாதுன்னும் இடஒதுக்கீடு வந்த சமயத்திலையும் இவங்க அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். வி பி சிங் அவர்கள் பிரதமராக இருந்த சமயத்தில் கொண்டு வந்த அந்த மண்டல் கமிஷனை இவங்க கிண்டல் பண்ணவங்க. இந்திய அளவில் அவர் கொண்டு வந்த அந்த இடஒதுக்கீடு விஷயத்தை இவங்க ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவருக்கு எதிராக கலாட்டா பண்ணவங்க. கொண்டு வந்த வார்த்தையை குறிப்பிட்டே மண்டலமா கமண்டலமான கிண்டல் பண்ணி இடஒதுக்கீடு சிஸ்டத்துக்கு எதிராக நின்றவர்கள் இன்றைக்கு சொல்றாங்க பாருங்க, ஐயோ ஓபிசி இடஒதுக்கீட்டை காங்கிரஸ் கட்சி வழிபறி பண்ண பாக்குதான்.
காங்கிரஸோடைய ஹிடன் அஜெண்டா என்னங்கிறது நாட்டுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
சரி, காங்கிரஸ் கட்சி இடஒதுக்கீடை வழிப்பறி பண்ணி வாயில போடுக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்குதா, மோடி அவர்கள் ஆட்சியில இருக்காரா?
मोदी के हैं।
அவர் தான் இருக்காரு. கடந்த பத்து ஆண்டு காலமாக ஒன்றிய அரசுல ஆட்சியில, பத்து வருஷத்தை விடுங்க, கடந்த ஐந்து ஆண்டு காலங்கள்ல இந்த இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு விஷயத்தை என்ன மாதிரி முறைகேடாக கையாண்டிருக்காங்க பாருங்க. அது யூனியன் கவர்மெண்ட்ல இருக்கிற செக்ரட்டரிஸா இருக்கட்டும், ஐஐடில இருக்கிற ஃபேக்கல்டிஸா இருக்கட்டும், யூனிவர்சிட்டிஸ்ல இருக்கிற ப்ரொஃபசர்ஸா இருக்கட்டும், வைஸ் சான்சலர்ஸா இருக்கட்டும், இங்கெல்லாம் இந்த போஸ்டிங்ல இருக்கிற ஒட்டுமொத்தமான நபர்களோட பட்டியலை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா எல்லோருமே பாருங்க அதிகப்படியான அளவுல அப்பர் கேஸ்ட் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் நிறைந்திருக்கிறார்கள். அப்ப இந்த இடஒதுக்கீடு என்பது மோடி அவர்கள் ஆட்சி காலத்துல முறையாகத்தான் நியாயமாகத்தான் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்குதா? உயர்ந்தவர்கள் டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம், குறிப்பிட்ட செய்தியை சொல்லணும் அப்படின்றதுக்காக இந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோம். உயர்ந்த சாதி அப்பர் கேஸ்ட் என்று சொல்லக்கூடியவர்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு உயர்ந்து கொண்டே இருக்கணும்னு ஒரு குறிப்பிட்ட உசந்த சாதியையே கொண்டு போயிட்டு மிக முக்கியமான போஸ்டிங்ல உட்கார வைக்கிற இவங்க சொல்றாங்க பாருங்க. ஐயோ என்னப்பா இது, காங்கிரஸ் கட்சி ஓபிசி இடஒதுக்கீடை வாயில போட்டுக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
சிஸ்டமேட்டிக்கா இந்த இடஒதுக்கீடு சிஸ்டத்துக்குள்ள வரவங்க இந்துக்கள் எப்படி அந்த இடஒதுக்கீடு சிஸ்டத்துக்குள்ள வராங்களோ அதே மாதிரி தான் பாருங்க, மைனாரிட்டிக்குள்ள இருக்கிற எல்லா ரிலிஜியஸும் அந்த இடஒதுக்கீடு சிஸ்டத்துக்குள்ள வராங்க. வராங்களா? ஆமா வராங்க. ஆனா பாருங்க, அப்படி வந்தாலும் நரேந்திர மோடி அண்ட் கோ அவர்கள் யார் பேசினாலும் அந்த இடஒதுக்கீடு சிஸ்டத்துக்குள்ள இருக்கிற இந்துக்களை குறித்து பேச மாட்டாங்க.
एक समय था जब गरीबों, एससी, एसटी, ओबीसी, पिछड़ों के हक की योजनाएं।
அப்படி மோடி அவர்கள் கிளப்புற அந்த புரளியை மத ரீதியான இடஒதுக்கீடை கொண்டு வரதுக்கு காங்கிரஸ் கட்சி பிளான் பண்ணுது அப்படின்னு அவர் சொல்ற அந்த புரளியை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களான்ட்டு அவருக்கே ஒரு சந்தேகம்.
कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है, मुसलमानों का है, मुसलमानों का है।
அதனால்தான் அந்த சந்தேகம் இருக்கிற காரணத்தினால்தான் இன்னொரு விஷயத்தை கையில் எடுக்கிறாரு. கரண்ட்ல கடந்த பத்து ஆண்டு கால மோடி அவர்கள் ஆட்சியில என்னென்ன நல்லது பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இருந்தாதானே சொல்லுவாங்க. இல்லாத காரணத்தினால், எதுவுமே செய்யாத காரணத்தினால், சொல்ற அளவுக்கு எந்த சாதனையும் எதுவுமே பண்ணாத காரணத்தினால் நம்ம என்ன பண்ண முடியும்? டைம் மிஷினை வாடகைக்கு வாங்கி ஒரு முந்நூறு வருஷத்துக்கு பின்னாடி போயிடுவோம். சுமார் முன்னூறு வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த அவுரங்கசீப் நம்மளோட கோயிலெல்லாம் அவர் நிறைய அழிச்சிருக்காரு. அப்படி நம்ம கோயிலெல்லாம் அழிச்சு அவுரங்கசீப்பை போற்றுகின்ற சில கட்சியோட காங்கிரஸ் கட்சி கூட்டணியில இருக்கிறாங்க.
कर्नाटका सहित पूरा देश का इतिहास है जहां नवाबों ने, सुल्तानों ने, बादशाहों ने आम नागरिकों पर घोर जुल्म किया, अत्याचार किए हैं। ऐसे सुल्तानों ने हमारे मंदिरों को, हमारे तीर्थों को लूटा, उन्हें तबाह किया, लेकिन शाहजादे ने उनको तो क्लीन चिट दे दी और सभी राजाओं महाराजाओं को अत्याचारी घोषित कर दिया। देश को बांटने का कांग्रेस का प्रयास खतरनाक है साथियों, इनसे बचने की जरूरत है।
அப்ப இப்பேற்பட்டவர்களை போற்றுகின்ற கட்சியோடு காங்கிரஸ் கட்சி கூட்டணி வச்சுனுக்கிறாங்கன்னு சொன்னா அப்ப காங்கிரஸ் கட்சி எப்பேற்பட்டது பாருங்கன்னு சொல்லி முன்னூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அவுரங்கசீப் ஆயுதத்தை கையில் எடுக்கிறாருங்க. சரி, இதை போல ஆயுதங்கள் எல்லாம் கையில எடுத்து மோடி அவர்கள் பண்ற பிரச்சாரம் இருக்கட்டும். ஆனா பாருங்க, எங்க இதெல்லாம் பேசுறாருங்க? இதெல்லாம் எங்க பேசுறாரு அப்படின்றத விட எந்த மாநிலத்தில் வேட்பாளராக நிற்பவரை ஆதரித்து பேசுறாருங்க. ரேவண்ணா, என்னதுங்க இது? படத்தோட பேரா? இது ஒருத்தரோட பேரு ரேவண்ணா. முன்னாள் பிரதமரான தேவகவுடா அவர்களின் பேரன் பேர் தான் பாருங்க பிரஜ்வால் ரேவண்ணா. இவர் பாருங்க கர்நாடகா மாநிலத்துல மோடி அவர்கள் கட்சியில வேட்பாளராக நிற்கிறாரு எம்பியா. இந்த உலக மகா உன்னதமான உத்தம புத்திரனை பாராட்டி சீராட்டி சோறூட்டி நெய்யூட்டி மோரூட்டி என்னென்ன ஊட்டணுமோ எல்லாத்தையும் ஊட்டி தான் பாருங்க அவர் கையில எடுத்த ஆயுதங்கள் எல்லாம் கையில எடுத்து பிரச்சாரம் பண்ணியிருந்தார் இவரை ஆதரித்து. ஆனா பாருங்க, இத்தனை ஆயுதங்களை கையில எடுத்து இவ்வளவு ஊட்டி பிரச்சாரம் பண்ண இந்த வேட்பாளர் ரேவண்ணா என்கின்ற இந்த வேட்பாளர் பாருங்க, நைட்டோட நைட்டா ராவோட ராவா ஜெர்மனி ஓடிடுறாரு. எதுக்காக ஒரு எம்பி வேட்பாளர் ராவோட ராவாக வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடணுங்க? அதாவது பாருங்க, உலக மகா உன்னதமான உத்தம புத்திரனை குறித்து சிக்கக்கூடாத விஷயங்கள், மாட்டக்கூடாத விஷயங்கள், வரக்கூடாத விஷயங்கள்லாம் வெளியே வந்து மாட்டி சிக்கி சீரழிந்து போகும்போது வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போய்தான் ஆகணும். பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற கட்சி மோடி அவர்கள் கட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகப்படியாக கொடுக்கிற கட்சி மோடி அவர்கள் கட்சி, பெண்களை தெய்வமாக மதிக்கிற கட்சி மோடி அவர்கள் கட்சி, பெண்களை பாரத மாதாவாக பார்க்கின்ற கட்சி மோடி அவர்கள் கட்சி அப்படின்னு பாடிந்த புராணம்லாம் ஒட்டுமொத்தமா வேட்டு வச்சு வெடி வைக்கிற மாதிரியே ஒரு வீடியோ ஒண்ணு மாட்டிருக்கு. சாதாரணமான வீடியோ கிடையாதுங்க. இதற்கு முன்பாக இந்த கட்சிக்குள்ள இருக்கிற ஏ டு இசட் நபர்களை குறித்த வீடியோ, மன்மத லீலை சம்பந்தப்பட்ட வீடியோ எல்லாம் ஒன்னு ரெண்டு தான் மாட்டோம். அப்படி மாற்ற அந்த வீடியோக்குள்ள கூட ஒன்னு ரெண்டு விஷயங்கள் தான் அப்படி இப்படி அந்த மன்மத லீலை ராகம்லாம் பாடுற மாதிரி மாட்டியிருக்கோம். ஆனா பாருங்க, இந்த ரேவண்ணாவை குறித்து மாட்டிய இந்த பென்டிரைவ் இருக்கு இல்லைங்களா, அந்த பென்டிரைவ்ல முன்னூறு முன்னூறுனா மொட்டையா சொன்னா எப்படிங்க? ஏதாவது அந்த பென்டிரைவ்ல முன்னூறு பருத்தி வீரர்கள் படம் ஏதாவது மாட்டிச்சான்னு கேட்கலாம். முன்னூறு பருத்தி வீரர்கள் மாட்டினா அவரு ஏன் வெளிநாட்டுக்கு ஓட போறாரு? அந்த பென்டிரைவுக்குள்ள முன்னூறு பெண்களுடன் நம்ம நாட்டோட மிக முக்கியமான வளர்ச்சி குறித்து சம்பந்தப்பட்ட டிஸ்கஷன்லாம் பாருங்க, முன்னூறு பெண்களுடன் விவாதிப்பதை போல ஒரு வீடியோ கால் அடங்கிய பென்டிரைவ் மாட்டிருக்கு. ஏதோ ஒன்னோ ரெண்டோ அஞ்சோ பத்தோ இருந்தா பரவாயில்லைங்க, ஒரேடியா பாருங்க முன்னூறு பெண்களுடன் ஓவர் நைட்ல நம்ம நாட்டை எப்படி முன்னுக்கு கொண்டு வர்றது அப்படின்னு படாத பாடுபட்ட வளர்ச்சி அடங்கிய திட்டத்தை முன்னூறு பெண்களுடன் ஓவர் நைட்ல தீட்டி நிற்கிற வீடியோ மாட்டும் போது ஜெர்மனிக்கு ஓடாம இங்க உட்கார்ந்துக்கின்னு பல்லவியா எழுதிருப்பாரு பாட்டுக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இப்படி ஒரு உலக மகா உன்னதமான உத்தமர் வேட்பாளரை பிரச்சாரம் பண்ணி ஆதரித்து பேசுற அந்த பிரச்சார மேடையில் தான் பாருங்க,
காங்கிரஸோடைய உண்மையான முகம் என்னன்னு, அப்புறம் திரைக்கு பின்னாடி காங்கிரஸோடைய ஹிடன் அஜெண்டா என்னங்கிறது நாட்டுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு.
இந்த இடத்துல தான் பாருங்க இன்ட்ரோல சொன்ன அந்த வார்த்தை.
இதுக்கு பேர் தான் மாமா வேலைன்னு சொல்லுவாங்க.
இன்னும்பா யாரை குறிப்பிட்டு நீங்க இந்த வார்த்தை சொல்றீங்கன்னு கேட்கலாம். ரேவண்ணா விஷயத்துக்கும் ரேவண்ணாவை ஆதரித்து பிரச்சாரம் பண்ண இந்த விஷயத்துக்கும் இப்ப வந்த இந்த டயலாகுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. இப்ப இந்த வார்த்தையை ஒப்பிட்டு யாரை குறித்து பேசணும்னு சொன்னா, அதாவது பாருங்க, அந்த நிதி ஒதுக்கீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்க அப்பா வீட்டு பணமான்னு சொல்லி அமைச்சர் உதயநிதி அவர்கள் கேட்டாரு. அரசியல்ல இன்னும் கொஞ்சம் வளரணும், உங்க அப்பன் வீடா ஆத்தா வீடெல்லாம் கேட்கக்கூடாதுன்ட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க.
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான், நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம் எல்லாம் பேசினாரு இல்லைங்களா? அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான். அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா, இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல் இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா?
எதுக்காக கேட்டாங்க? மக்களோட வரிப்பணத்தை கேட்டோம். மக்கள் கட்டுற வரிப்பணத்துல இருந்து அந்தந்த மாநிலங்களுக்கு நியாயமாக வர வேண்டிய நிதி பகிர்வு தான் கேட்டோமே தவிர நாங்க உங்க அப்பா வீட்டு காசை கேட்கலன்னு சொல்லி கேட்டாங்க.
நான் அவங்க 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 அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்குலாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியா பாக்குறீங்க?
ஐயோ, இதை போல மரியாதை இல்லாம உங்க அப்பா வீட்டு காசான்னு கேட்கறாங்களே அப்படின்னு கத்துனாங்க இல்லைங்களா? இப்ப பாருங்க, மோடி அவர்கள் இப்ப பிரதமராக இருக்கிறாரு. பிரதமர் ஆவதற்கு முன்பாக முதல்வராக, குஜராத் மாநில முதல்வராக இருந்த சமயத்தில் காங்கிரஸ் கட்சி அந்தந்த மாநிலங்களுக்கு வர வேண்டிய நிதியை ஒழுங்கா பிரிச்சு கொடுக்காம பாகுபாடு காட்டுறாங்க அப்படின்னு பேசின அந்த இடத்துல யார் வீட்டு காசு எடுத்து கொடுக்க போறீங்களான்னு கேட்டாரு.
ये पैसे दिए पैसे दिए पैसे दिए कह रहे हो, ये पैसे दिए पैसे दिए पैसे दिए कह रहे हो, मैं जरा जानना चाहता हूं, ये मामा के घर से लाए थे क्या? ये मामा के घर से लाए थे क्या? ये मामा के घर से लाए थे क्या?
மாமா மாமா மாமா, நான் ஒன்றும் உங்க மாமா வீட்டு காசை கேட்கல, உங்க மாமா வீட்டு காசையை நான் கேட்டேனாலும் உங்க மாமா வீட்டு காசையை எடுத்து கொடுக்க போறீங்கன்னு சொல்லி மாமான்ற வார்த்தையை பயன்படுத்தினாரு.
अरे जरा पूछो तो, ये दस हजार करोड़ मामा के घर से लाए थे, मामा के घर से लाए थे, ये मामा के घर से लाए थे क्या?
அப்ப பாருங்க, இந்த இடத்துல அப்பா வீட்டு காசான்னு கேட்டதே தப்புன்னா அப்ப மாமா வீட்டு காசான்னு கேட்டதே நல்லதா?
मामा के घर से लाए थे, ये मामा के घर से लाए थे क्या?
அதுக்காக தான் பாருங்க உதாரணத்துக்கு அந்த டயலாக ஒப்பிட்டு பேசணும். இதை போல தேவையில்லாத ஒரு சிலர் பாருங்க கேவலமான வேலை செய்யறவங்களை பார்த்து இந்த வார்த்தை சொல்லுவாங்க.
இதுக்கு பேர் தான் மாமா வேலைன்னு சொல்லுவாங்க.
மாமா அப்படின்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு தான் அந்த வார்த்தையை கேட்பாங்களே தவிர, ஆனா பாருங்க அந்த மாதிரி சில பல கேவலமான வேலை செய்யறவங்களை பார்த்து அப்பா வேலைன்னு சொல்ல மாட்டாங்க.
இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா, இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க.
அப்ப இந்த ரெண்டு வார்த்தையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மாமான்ற வார்த்தையை விட அப்பான்ற வார்த்தை ரொம்ப நல்லது. சரி இருக்கட்டும், பரவாயில்ல, நல்லதுதான். ஆனா பாருங்க, இந்த வார்த்தையை எதுக்காக இப்போ சொல்றோம்? நிதி ஒதுக்கீடு விஷயம் ஊருக்குள்ள பரவலா போயிருக்குது. தமிழ்நாட்டுல வரலாறு காணாத பேரிடர் தென் மாவட்டங்கள்ல வந்து அந்த சமயத்துல கூட நாங்க தேசிய பேரிடர்னு அறிவிக்க மாட்டோம். அட அறிவிக்கிறனாலும் பரவாயில்லைங்க, தேசிய பேரிடர் நிதியில் இருந்து ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டோம்னு அடம் பிடிச்சி கலாட்டா பண்ணி உருண்டு இருந்தாங்க. நியாயமாக நியாயமா கிடைக்க வேண்டிய நிதியை குறித்து கூட பாருங்க போராடி தான் கேட்டு பெற வேண்டியதாக இருக்குன்ட்டு சுப்ரீம் கோர்ட்ல இந்த நிதி பகிர்வு சம்பந்தமான தீர்ப்பு வந்ததை அடுத்து தமிழ்நாட்டுக்கு தேசிய பேரிடர் நிதியிலிருந்து ஒதுக்குறாங்க. எவ்வளவுங்க? இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி. தாராள பிரபு மனசோட வழங்குறோம், எடுத்துக்கோங்க. என்னங்க, பேரிடர் சமயத்தில் ஏற்பட்ட பாதிப்பை சரி செய்வதற்காக தமிழ்நாடு அரசு முப்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு மேல கேட்டாங்களே அப்படின்னு கேட்கலாம். நீங்க கேட்டீங்க முப்பத்தெட்டாயிரம் கோடி, நாங்க கொடுக்க முடியாது இல்லைங்களா? இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி கொடுக்குறோம், வச்சு சரி பண்ணிக்கோங்க. என்னங்க இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடியை வச்சு என்னத்தங்க சரி பண்ண முடியும்? என்னத்தை சரி பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களோ சரி பண்ணிக்கோங்க. அவள் தாங்க இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியும். ஏன்னா பாருங்க, தமிழ்நாட்டில் நாங்கள் பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருந்த பொது தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ஒட்டுமொத்தமாக நடந்து முடிஞ்சு போச்சு. ஏதோ பாருங்க, தமிழ்நாட்டில் தேர்தல் நடப்பதற்கு முன்பாக இந்த மாதிரி உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்திருந்தா கூட நாங்க கொஞ்சம் ஓரளவுக்கு பல்கான தொகை கொடுத்துருக்க வாய்ப்பு இருக்கு. இப்பதான் பாருங்க, தேர்தல் மொத்த கட்டமா முடிஞ்சே போச்சு தமிழ்நாட்டில். நாங்க ஏன் இப்ப கொடுக்கணும்? ஸோ பாருங்க, இது கூட நாங்க கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. தீர்ப்பு வந்தது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல போய் போயிடக்கூடாதுன்றதுக்காக இருநூத்தி எழுபத்தாறு கோடி தாராளமா கொடுத்துருக்கோம், வச்சு செலவு பண்ணிக்கோங்க.
ஆ? ஏ உப்மாடா, உப்மா உப்மா சாப்பிடுறா, உப்மா உப்மா எல்லாரும் போட்டு சாப்பிடுங்கடா.
இல்லைங்க, இந்த இடத்துல தமிழ்நாடு நிதி கேட்டு வழக்கு தொடர்ந்ததை போல் தான் கர்நாடகா கேரளாலாம் போட்டாங்களே. கர்நாடகா பத்தி நீங்க பேசக்கூடாது. கர்நாடகாவுக்கு நாங்க பாருங்க, வறட்சி நிதியிலிருந்து எடுத்து ஒரு மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு கோடி கொடுக்குறோம். இந்த இடத்துல யாராவது கேட்கலாம், என்னப்பா இது தமிழ்நாட்டுக்கு வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி, கர்நாடகா மாநிலத்துக்கு மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு கோடி ஆண்டு. தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்து முடிஞ்சு போச்சுங்க. ஆனா பாருங்க, கர்நாடகா மாநிலத்தில் இன்னும் மிச்சம் மீதி தேர்தல் அடுத்த கட்டமாக நடக்க இருக்கு. ஏற்கனவே இரண்டாம் கட்ட தேர்தல் கர்நாடகா மாநிலத்தில் நடக்கும்போது எங்களுக்கு எதிராக, எங்களுக்குன்னா யாருக்கு எதிராக?
Modi Modi Modi.
Modi அவர்களுக்கு ஒட்டுமொத்தமா எதிராகத்தான் பாருங்க ஓட்டுப்பதிவெல்லாம் ஆயிருக்கு அப்படின்ற உளவுத்துறை ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த ரிப்போர்ட் வந்ததை நாங்க தூக்கி சரி பண்ணி நிறுத்தணும்னு சொன்னா மூன்றாம் கட்ட தேர்தல் நடக்கும்போது அப்ப பாருங்க, கர்நாடகா மாநிலத்தில் அடுத்த கட்ட தேர்தல் நடக்கும் போதாவது எங்களுக்கு ஃபேவரா ஓட்டுப்பதிவு நடக்கணும். அப்படி எங்களுக்கு ஃபேவரா ஓட்டுப்பதிவு நடக்கணும்னு சொன்னா நாங்க பாருங்க கர்நாடகா மாநில மக்களுக்கு ஃபேவரா நடக்கிற மாதிரி நடிக்கணும். அந்த நடிப்பின் வெளிப்பாடு தான் பாருங்க, தமிழ்நாட்டுக்கு கூட நாங்க வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான் கொடுத்துருக்கோம். இதே பாருங்க கர்நாடகா மாநிலத்துக்கு மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு கோடி கொடுத்துருக்கோம். மக்களே பாருங்க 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 பாருங்க, நாங்க ரொம்ப நல்லவங்க. கர்நாடகா மாநிலத்தில் அடுத்த கட்ட தேர்தல் நடப்பதை மனதில் வைத்துக் கொண்டு அடுத்த கட்ட தேர்தலையாவது நம்மளுக்கு ஃபேவரா ஓட்டு எப்படியாவது எங்களுக்கு போடுங்கன்னு கேட்கறதுக்காக தான் பாருங்க கர்நாடகா மாநிலத்துக்கு மூவாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி நாலு கோடி கொடுத்துருக்காங்க. மொத்த கட்ட தேர்தல் நடந்து முடிந்த தமிழ்நாட்டிற்கு இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி வச்சுக்கோங்க போதும். அப்ப பாருங்க, இதுல இருந்து மொத்தமாகவே மோடி அவர்கள் நாட்டுக்கு சொல்ற மெசேஜ் என்னன்னா, கடந்த பத்து ஆண்டு காலத்துல மக்களுக்கு தேவைப்படுற எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் மோடி அவர்கள் ஆட்சி காலத்துல செய்யவே இல்லைன்றத ஒப்புதல் வாக்குமூலமாக கொடுத்துட்டார் அவரே. ஏனென்றால் கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில மக்களுக்கு ஏதாவது சொல்லும்படியாக நல்லது ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா அந்த நல்லதை எடுத்து சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்பாரு. அவர் எதுவுமே செய்யல, எடுத்து சொல்வதற்கு எதுவுமே இல்லை என்கின்ற காரணத்தினால் தான் அவர் எடுத்த ரெண்டே ரெண்டு ஆயுதம். ஒண்ணு, எங்க கிட்ட இருக்கிற நிதியை இந்த சமயத்துல மக்கள் நாங்க கொடுக்கலான்னு இருக்கிறோம். ரெண்டாவது இடஒதுக்கீடு. அப்படி அந்த இடஒதுக்கீடு விஷயத்தை கையில எடுக்கிற அந்த இடத்துல கூட பாருங்க, மதம், மத ரீதியான இடஒதுக்கீடை காங்கிரஸ் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்கன்ட்டு மதம் அப்படின்ற ஒரு ஆயுதத்தை யூஸ் பண்றாரு.
कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है।
இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் வாரத்துல ஏழு நாளும் மாசத்துல முப்பது நாளும் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் மதம் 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 அப்படின்ற மதத்தை வைத்தே டிராவல் பண்ணி கொண்டிருந்த காரணத்தினால் தான் பாருங்க, இவங்க கட்சி ஆட்சியில் இருக்கிற குஜராத் மாநிலத்திலேயே என்ன நடக்குது அப்படின்ற ஒரு உண்மை கூட தெரியாம போயிடுச்சு. தமிழ்நாடு போதைப் பொருள் கொடோனா மாறி போச்சு. திமுக கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு போதைப் பொருளையே ஊறி போயிருக்குது. இந்த மாதிரி போதைப் பொருள் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவங்க கையில எடுத்து பிரச்சாரம் செய்ததோடு மட்டுமல்லாமல் விளம்பரமே போட்டுங்கிறாங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியால. என்னப்பா இது, தமிழ்நாட்டுல இவ்வளவு போதைப் பொருள் உருவாயிடுச்சு, அப்ப வேற வழியே கிடையாது, இதுக்கெல்லாம் அவர் தான் வரணும். வந்து போதைப் பொருளுக்கு தேவையான ரா மெட்டீரியல் உற்பத்தி பண்ற ஃபேக்டரியே வைக்க போறீங்களாப்பா நீங்க வந்து? இன்னும்பா சொல்றீங்க, பதட்டப்படாதீங்க. ஏன் கத்துறீங்க, ஏன் பதட்டப்படுறீங்க? பதட்டத்தை குறைங்க, பதட்டத்தை குறைங்க, பொறுமையா பாருங்க. குஜராத் மாநிலத்துல இதை போல ஒரு ஃபேக்டரியை பிடிச்சிருக்காங்க. குஜராத் மற்றும் ராஜஸ்தான் ரெண்டு மாநிலத்திலுமே பாருங்க, போதைப் பொருளுக்கு தேவையான ரா மெட்டீரியல் பயன்படுத்துகிற ஒரு ஃபேக்டரியை பிடிச்சிருக்காங்க, பிடிச்சி அடிச்சு உடைச்சிருக்காங்க. இது சம்பந்தமாக நிறைய பேர்களை கைது பண்ணியிருக்காங்க. ஆனா பாருங்க, கைது செய்யப்பட்டவர்கள் யார் யார், அவங்க பின்னணி எல்லாம் என்னன்ற ஒரு ரகசியத்தெல்லாம் சொல்லல. இது எல்லாத்துக்கும் மேல ஒட்டு மொத்தமா இந்த ஃபேக்டரியை ரன் பண்ணியிருந்த கிங் பின், அந்த கிங் பின் யாருன்ற ஒரு அடையாளத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அந்த அடையாளத்துக்குரிய, அந்த அடையாளத்துக்கு சொந்தமான அந்த கிங் பின் யாருன்ற ஒரு ரகசியத்தையும் ரொம்ப ரகசியமா வச்சிருக்கிறாங்களாம். அதுக்கு தான் சொல்றது, மதம் அப்படின்ற ஒரு கண்ணாடியை மாட்டிக்கின்னு சுத்தி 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 எந்த பக்கம் சுத்தி பார்த்தாலும் சுத்தி பார்க்கிற எல்லா இடத்துலையும் மதம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் சுத்தி தெரியும். அதே மாதிரி தான் மதம்ன்ற கண்ணாடியை இவங்க எடுத்து மாட்டிக்கிறது போதாதுன்னு சொல்லி நாட்டு மக்கள் எல்லாருக்குமே இந்த மதம்ன்ற ஒரு கண்ணாடியை மாட்டலான்னு பிளான் பண்ண காரணம் தான் பாருங்க, குஜராத் மாநிலத்துல இதை போல ஒரு ஃபேக்டரி ரன் ஆயிருந்த விஷயமே இவங்க கண்ணுக்கு தெரியல. அப்ப எப்படிங்க கடத்தின காரணத்துக்காகவே ஜாஃபர் சாதிக் என்பவருக்கும் திமுக இருக்க ஒட்டுமொத்தமான தலைவர்களுக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உட்பட எல்லாருக்குமே அவருடன் தொடர்பு இருக்கு. அவர் கொடுக்கிற பணத்தில் தான் ஒட்டுமொத்தமா ஆட்சியே நடந்து கொண்டிருப்பதை போல அவ்வளவு பெரிய அநியாய அக்கிரமமான கட்டமைப்பை உருவாக்குனாங்களே. இப்ப பாருங்க, குஜராத் மாநிலத்தில் இதை போல ஒரு ஃபேக்டரி ரன் ஆயிருந்திருக்கு இல்லைங்களா? குஜராத் மாநிலத்தில் இருக்கிற ஆட்சி அதிகாரம் அந்த மாநிலத்தோட முதல்வர் துணையோட தான் இந்த மாதிரி ஒரு ஃபேக்டரியே அங்க ரன் ஆயிருந்ததுங்களா கேட்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அடுத்தவர்களை குறிப்பிட்டு நீங்க கேட்கும் போது அதை விட படு பயங்கரமாக பெரிய பெரிய விஷயம் இதை போல நடக்கும்போது அப்போ உங்க துணையோட தான் இதை போல நடக்குதான்னு கேட்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பா கேட்பாங்க. அப்படி கேட்கிற இந்த இடத்துல பாருங்க, அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ், வாக்கு வங்கி அரசியல். யாருங்க? காங்கிரஸ் கட்சி பண்றது எல்லாமே வாக்கு வங்கி அரசியல். ஆனா காங்கிரஸ் கட்சி வாக்கு வங்கி அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொல்ற இந்த வாக்கு வங்கி அரசியல் என்பது உண்மையிலேயே யார் பண்றாங்க தெரியுங்களா? அதை இந்த காணொலியில எடுத்து போட்டா ரொம்ப பெருசாயிடும். இந்த வாக்கு வங்கி அரசியல் யார் பண்றாங்க அப்படின்ற ஒரு உண்மையான ஆதாரபூர்வமான ஒட்டுமொத்தமான விஷயத்தை பாருங்க. நாளைக்கு வெளியிடுகின்ற காணொலியில இந்த ஓட்டுச்சீட்டு அப்படின்ற ஒரு விஷயம் அடங்கி அந்த காணொலியோட சேர்த்து இந்த வாக்கு வங்கியும் சேர்த்து பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த ஒரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.